கலச்சிக்காய் ரெடி பண்ணுற வீடியோ பார்க்க போகிறோம். இப்போது கலச்சிக்காய் தேவையான பொருள் பார்த்துருக்கலாம். கலச்சிக்காய் 100 கிராம், நாட்டு தேன், மிளகு, இது மூணை வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னா கலச்சிக்காயை பிரிச்சுக்கலாம். தெளிவாக உங்களுக்கு இருக்கட்டும் தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ இதில் எத்தனை காய் இருக்குன்னா 9, 10 காய் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. 10 காய் இருக்கா? 5 காய் இருக்குது பாருங்கள். 5 காய் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு காய்க்கு 5 மிளகு வைக்கணும். ஓகேவா? 5 மிளகு. அதே மாதிரி இப்போ இதுக்குமே 5 மிளகு. மிளகு மட்டும் எக்ஸ்ட்ரா போகவே கூடாது. இப்போது இந்த மாதிரி 5 எடுத்துக்கிட்டோமா. இப்போ நான் எடுத்துக்கிற 100 கிராம் பாக்கெட்டில் ஒரு 10 காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுடுவேன். ஏன்னா நம்ம உடைக்கும் போது எதனா ஒன்று சொத்தையாக இருந்தால் மிளகு கணக்குக்கு அதுலேருந்து ஒன்று எடுத்துக்கலாம். அதனால் வாங்க இப்போ அந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை உடைச்சாச்சு. உடைச்சிட்டு இதுக்கு தேவையான மிளகு எடுத்து வச்சாச்சு. காட்டுங்க. இப்போ பாருங்கள், இதில் சொத்தை மட்டும் 4 5 இருக்குது. அதுக்கப்புறம் தேன். இப்போ போட்டு ரெண்டுத்தையும் நல்லா இதை போட்டு இடிச்சிட்டு இந்த மாதிரி உரல்கல்லில் போட்டு இடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து தேனை ஊற்றி பிசைய போகிறோம். நல்லா தேனை ஊற்றி மிக்ஸ் பண்ணி ரவுண்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இதுமாதிரி ஒட்டுதா. இதே மாதிரி இதில் வந்து நம்ம 48 உருண்டையாக பிடிக்க போகிறோம். உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 48 உருண்டை எடுத்துட்டேன். வெஜ்ஜு சாப்பிட்டாலும் நான்வெஜ்ஜு சாப்பிட்டாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். PCOD, PCOS, கர்ப்பப்பை உள்ளே இருக்கிறது வெளியே இருக்கிறது, ப்ளீடிங் அதிகமாக போகுது, ப்ளீடிங்கே வரலை அப்படின்னாலும் இதை சாப்பிட்டுக்கலாம். ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களும் சாப்பிட்டுக்கலாம். லேடிஸ் ஜென்ட்ஸ் 2 பேருக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். 45 வயசு மேலே ப்ளீடிங் அதிகமாக போகுதுனாலுமே இதை சாப்பிட்டுக்கலாம். திடீர்னுமும் ஒரு உமனுக்கு எடுத்தோன்னா ப்ளீடிங் அதிகமாக போகும், அந்த மாதிரி இருந்தாலுமே இதை சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப நல்ல ரிசல்ட் எடுக்கும். 6 சென்டிமீட்டரில் எனக்கு 2 கட்டி இருந்தது. இதை சாப்பிட்டு எனக்கு 2 சென்டிமீட்டர் கம்மியாச்சு. எனக்கு திருப்பியும் நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குன்னா நான் இதை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேறு யாருக்குன்னா வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இதோடைய ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். பாய், நன்றி, வணக்கம். நாட்டு மருந்து கடையிலே கழிச்சிக்காய் கிடைக்கும். அது கூட மிளகு மட்டும் கரெக்டாக எண்ணி சேர்த்துக்கோங்க. சுத்தமான நல்ல தேன் எடுத்து செய்யுங்க. நாட்டு தேனாக செய்யும் போது தான் நல்லது. வேணும்னா தேன் நம்மக்கிட்டே இருக்குது, வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.